April மூன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. நாம் செய்யும் அனைத்தும். இன்றைய வேத பகுதி அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்து ஐந்து வரை. இப்பொழுதும் சகோதரரே, நீங்கள் பக்தி விருத்தியடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். ஒருவனுடைய வெள்ளியையாகிலும் பொன்னையாகிலும் வஸ்திரத்தையாகிலும் நான் இச்சிக்கவில்லை. நீங்கள் அறிந்திருக்கிறபடி எனக்கும் என்னோட கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவைகளுக்காக இந்த கைகளே வேலை செய்தது. இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரைத் தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டுமென்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன் என்றான். குறிப்பு வசனம்: நீங்கள் அறிந்திருக்கிறபடி எனக்கும் என்னுடனே கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவைகளுக்காக இந்த கைகளே வேலை செய்தது. அப்போஸ்தலர் இருபது முப்பத்து நான்கு. இலங்கையின் கிராமங்களை சுனாமி அழித்ததையும் ஒரு பெண் பல வருடங்களாக உழைத்து வாங்கிய தையல் இயந்திரம் அழிந்ததையும் அறிந்ததும் மார்கரெட் என்ற அமெரிக்க தையற்கார பெண்மணி உதவ முன்வந்தார். அந்த பெண்ணும் அவளைப் போன்ற மற்றவர்களும் தங்கள் தையல்கார தொழிலை இழந்துவிட்டதை உணர்ந்த மார்கரெட் பல தையல் இயந்திரங்களை சேகரித்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் அனுப்பினார். அங்கே அவைகளைக் கொண்டு தைக்க அவர்கள் கற்றுக்கொள்ள முடியும். தங்களையும் தங்கள் குடும்பங்களையும் ஆதரிப்பதற்கு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் உபயோகிக்கக்கூடிய திறமையை இது அவர்களுக்கு அளித்தது. பவுலும் வாழ்வாதாரத்தின் முக்கியத்துவத்தை அறிந்திருந்தார். கூடாரம் கட்டுதல் மூலமாக சம்பாதிக்கவும் செய்தார். பவுல் தனது வேலையை ஊழியமாகவே கருதினார். வெறுமனே பிரசங்க ஊழியத்திற்கு நிதியளிக்கும் ஒரு வழிமுறையாக அல்லாமல் தேவனுக்கு அவர் ஊழியம் செய்த பல வழிகளில் ஒன்றாகவே அதனை கருதினார். அவர் ஒருவனுடைய வெள்ளியையாகிலும் பொன்னையாகிலும் தேடவில்லை. ஆனால் எனக்கும் என்னுடனே கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவைகளுக்காக இந்த கைகளே வேலை செய்தது என்றார். எபேசுவில் உள்ள சபையின் மூப்பர்களையும் அவ்வாறே செய்யும்படி அவர் வலியுறுத்தினார். அவர்கள் தங்களுடன் இருக்கும் பலவீனரை தாங்கவும் பிரயாசப்பட வேண்டும்.
பவுல் தனது ஊழியத்தையும் வேலையையும் பிரிக்கவில்லை. மாறாக அவர் தனது வாழ்க்கையின் முழு செயல்பாடுகளையும் ஊழியமாகவே பார்த்தார். நமக்காக மட்டுமின்றி பிறரின் நலனுக்காகவும் நம்மிடமுள்ள திறமைகளைக் கொண்டு நாம் உழைக்கும் போது இயேசுவின் விசுவாசிகளாக இருக்கிறோம் என்ற நம்முடைய புதிய அடையாளத்திற்கு சாட்சி பகர்கிறோம். மேலும் நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கும் அவரை அறிவிக்கிறோம். மற்றொருவருக்குள் வசிக்கும் தேவனை நீங்கள் கண்டு கொள்ளும்படியாக அவர்களின் வேலை உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது? உங்கள் திறமைகள், செயல்பாடுகள் மற்றும் உழைப்புகள் உங்களைச் சுற்றியுள்ளவர்களிடம் அவருடைய நற்குணத்தை எவ்வாறு பிரதிபலிக்க முடியும்? தேவனே, என்னை திறமைகளாலும் திறன்களாலும் படைத்ததற்காக நன்றி. என் வாழ்க்கையில் நீர் செயல்படுவதை பிறர் காணும்படியாக அவற்றை பயன்படுத்த எனக்கு உதவும். அமென்.